Taste Daily. Taste the Daily.
Rajeswari Priya, என்னன்னா குறைகளை தீர்க்கறதுக்கு IAS அதிகாரிகள் நியமிச்சிருக்கிறாங்க, இதுல என்ன தப்புங்கிறாங்க.
அதாவது முதல்ல ஒரு IAS அதிகாரியுடைய பணிகள் என்ன அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம்
என்னன்னா அரசோட கொள்கைகளை செயல்படுத்துற அளவுக்கு அவங்களுக்கான எல்லை இருக்கு, அதிகார எல்லை இருக்கு. திட்டங்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் இது மாதிரி நிறைய இருக்கு. ஆனா எங்கேயாவது தேடி போய் அவங்க வந்து ஒரு மார்க்கெட்டிங் பர்சனா அவங்கள வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்களான்னா நானும் தேடி தேடி பார்த்துட்டேன், எந்த இடத்துலயுமே இந்த திட்டத்தை போய் எடுத்து சொல்றது ஒரு IAS ஓட வேலைன்னு எங்கேயுமே இல்லை.
ம்
ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள்ல சில திட்டங்கள், சில புதிய சூழ்நிலைகள் ஏற்படும் போது அதை பற்றி விளக்கம் சொல்வதற்கு நிச்சயமாக அவங்க வேணா சொல்லலாம், மக்கள்கிட்ட அவங்க தொடர்பு கொள்ளலாம். ஆனா அதை கடந்து எல்லா துறைகளையுமே நிர்வகிக்க IAS அதிகாரிகள் தான் போட்டிருக்காங்க. செய்தித்துறைக்கும் 2 IAS அதிகாரிகள் ஏற்கனவே இருக்காங்கிறத கடந்த எல்லாருமே சொல்லிட்டாங்க. இப்ப நாம என்ன கேட்கிறோம்னா, இந்த 8 மாத காலத்துக்காக நீங்க இந்த 4 பேரை வந்து செய்தி தொடர்பாளர் மாதிரி போட்டிருக்கீங்க, மக்கள்கிட்ட போய் செய்தி செய்யணும். இனிமேல் போட போற புதிய திட்டங்களை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க போறீங்களா, அல்லது நீங்க இதற்கு முன்னால் உள்ளதை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக இவங்களை அப்பாயிண்ட் பண்ணிருக்கீங்களா இந்த புதிய பொறுப்புக்கு? இது என்னுடைய ஒரு முக்கியமான கேள்வி.
ம்
ஏன்னா நீங்க இதுவரைக்கும் இது மிகவும் இந்த குறுகிய காலகட்டத்துக்குள்ள நீங்க என்ன திட்டங்களை புதுசா வகுக்க போறீங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இவ்வளவு 4.5 வருஷமாவே நீங்க என்ன செஞ்சீங்கன்னே தெரியல, அந்த அளவுக்கு இருக்கு. இப்பதான் குறையே என்னன்னு கேட்கறதுக்கு நீங்க குறை போய் மக்களை சந்திக்கிறோம்னு சொல்லி உங்களுடன் ஸ்டாலின்னு அவர் பேரை வச்சுக்கிட்டு விளம்பரம் போட்டு தமிழக அரசோட பணத்துல வந்து முழு பக்க அளவுல ஸ்டாலின்ற பேர் தான் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது அது தனி கதை. இவர்கள் விளம்பரத்திற்காகவே எல்லாம் செய்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக மக்களுக்கு தெரிய தொடங்கிட்டு. ஆனா ஒரு IAS அதிகாரி, மூத்த IAS, 4 பேருமே கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ள IAS அதிகாரிகளை நீங்க இப்போது பிரச்சாரத்திற்காக பயன்படுத்துவது போல பயன்படுத்துறதை எப்படி ஏற்றுக்கொள்வது?
ம்
இதை எப்படி எடுத்துக்கிறது? நீங்க உங்களோட பர்பஸ், உங்களோட நோக்கம் அப்படிங்கிறது உண்மையாகவே மக்களுக்கானதா இருந்துச்சுன்னா நீங்க இந்த திட்டத்தை ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னதாக கொண்டு வந்திருக்கலாம். ஒருவேளை நீங்க உண்மையிலேயே மக்களுக்காக தான் நாங்க செய்யறோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் திட்டங்களை எங்களால சேர்க்க முடியல, அது எப்படி உங்களுடைய கட்சி பிரச்சாரத்தை எல்லாம் நீங்க வந்து அரசோட பணத்தை பயன்படுத்தி கூட கொண்டு போய் சேர்க்க முடியுது. ஆனா அரசோட திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உங்களுக்கு மேலும் ஒரு மூத்த நேர்மையாளங்கிற அடையாளம் கொண்ட IAS அதிகாரிகள் தேவைப்படுறாங்க. அப்ப உங்களோட நோக்கம் என்னவா இருக்குன்னா, இந்த ஏற்கனவே ராதாகிருஷ்ணன் IAS அவர்களை பற்றி எல்லாம் குறிப்பிடும் போது நேர்மையானவர்கள்லாம் சொல்லும் போது அப்ப அவர் வாயால நீங்க பிரச்சாரம் பண்ண வைக்கணும், இவர்களை போன்ற ஒரு வாயால நம்ம திமுகவுக்கு ஒரு பிரச்சாரத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசியல்வாதியாக நீங்க கொண்டு வந்து நிறுத்துறீங்களோ அப்படிங்கிற ஒரு ஐயமோ, இது மாதிரி நீங்க வந்து அவமதிக்க கூடாது IAS அதிகாரிகள்ங்கிறது நான் வலியுறுத்துறேன். இப்ப உடனே நீங்க கேட்கலாம், அவர்கள் யாராவது சொன்னாங்களா அப்படின்னு. எப்படி சொல்லுவாங்க, எப்படி சொல்ல முடியும்?
ம்
இன்னைக்கு வந்து அவங்க போஸ்டிங்ல இருந்துகிட்டு இருக்கும் போது யார் வந்து இதை சொல்லுவாங்க? எப்படி அவங்களுக்கு அந்த துணிச்சல் வரும்? அந்த அளவுக்கு அவங்கள சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை கைதிகள் போலதான் இருக்காங்க.
ஓ, அப்ப பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் கூட அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வெளியில சொல்லாம அவங்க இதெல்லாம் வேலைகளை செஞ்சுட்டு இருப்பாங்கன்னு சொல்றீங்களா?
நிச்சயமாக நிச்சயமாக ஏற்கனவே அவங்க ஒரு துறை சார்ந்த செயலரா இருக்கும் போது திரும்ப நீங்க 10 10 துறை பற்றி பேசணும் அப்படிங்கிறீங்க. அதுலயும் பொதுப்பணித்துறை இல்ல, வணிக வரித்துறை இல்ல, இதை பற்றி யார் பேசுவாங்கிற ஒரு குழப்பம் இருக்கு. இப்ப ஏற்கனவே இந்த செய்தித்துறையில அவங்க ஒரு விளம்பரத்தையோ எதையும் வெளியிடுறதுக்கு முன்னாடியே சரியா சரியான்னு அவங்க செக் பண்றதுக்கு எத்தனை செக் பண்ணணும், இதெல்லாம் இருக்குல்ல. இப்ப குழப்பத்தை ஏற்படுத்துற மாதிரி ஒரு புதுசா ஒன்னை ஏற்படுத்தி உங்களுக்கு சாதகமாக உங்களுடைய கட்சிக்கு சாதகமாக இருக்கணுங்கிறத மட்டும்தான் பாக்குறீங்களே தவிர அந்த இயங்கிக் கொண்டிருக்கிற ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு துறைக்கு ஒரு புதிய குழப்பத்தை நாம ஏன் உருவாக்கணும்னு நினைக்கல? இப்ப இது ஒரு புதிய குழப்பம் தானே.
என்ன என்ன குழப்பம் வந்துரும் இதனால?
இந்த குழப்பத்தை ஏற்கனவே ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க. இப்ப நீங்க வந்து அவங்கள டவுன்கிரேட் பண்ற மாதிரியும் இருக்கும். அவங்க ஏற்கனவே அவங்களுக்கு கீழே தான் எல்லா மாவட்டங்கள்லயுமே செய்தித்துறை செயல்பட்டு இருக்கு.
இல்ல மேடம், இது ஒரு ஃபில்ட்ரேஷன் தானே. எக்கச்சக்கமான விமர்சனங்கள் அரசு மீது வருது. ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க, உடனே திரும்பி வாங்குறாங்க. ஆல்ரெடி நம்ம இதையெல்லாம் நிறைய பேசியிருக்கிறோமே. இந்த விளையாட்டு அரங்கங்கள்ல வந்து மதுபானம் விற்கிற அறிவிப்போ இல்லை 12 மணி நேர வேலை மசோதாவோ இந்த மாதிரியான எக்கச்சக்கமான அறிவிப்புகள்லாம் கூட நம்ம பார்த்துருக்கிறோம். ஈவன் இன்னும் சொல்ல போனால் பள்ளி கல்வித்துறையில எக்கச்சக்கமான அறிவிப்புகளை கொடுக்கறதும் அதை மறுபடியும் வந்து ரிவர்ட் பேக் பண்றதும் நடக்குது இல்ல.
பண வடிவம்
அதை ஃபில்டர் பண்ணணுங்கிறதுக்காக நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம்னு சொல்றாங்களே
இல்ல, அப்படி நீங்க ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல அமைச்சர்களை மக்குகளாக முடிவெடுத்துட்டாங்க, கோச்சுக்காதீங்க.
மேடம். மேடம் இல்ல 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 இல்ல, வார்த்தையில கவனம் வேணும்.
அப்ப இல்ல இல்ல அப்ப அமைச்சர் இருக்கட்டும், நானே பொறுப்படுத்துக்கிறேன்.
நீங்க அமைச்சர்களை பேசுறீங்க.
அப்ப அந்த இடத்துல நீங்க அமைச்சர்களுடைய தகுதி போதலை அப்படி சொல்றாங்க. சரி, மாத்திக்கிறேன். அமைச்சருடைய தகுதி பற்றாக்குறை இருக்கு, அவர்களால எந்த திட்டத்தையும் ஒழுங்கான முறையில செயல்படுத்த முடியல, அதை வெளியில சொல்ல தெரியல, அல்லது சொல்லும் போது உளறிடுறாங்க. அந்த உளறலை தடுப்பதற்காக நாங்க இது மாதிரி தகுதி வாய்ந்த ஐஏஎஸ் அதிகாரிகளை வைத்திருக்கிறோம்னு ஓப்பனா சொல்லிக்கலாமா? அப்படி எடுத்துக்கலாமா நாம அதை?
அப்ப என்ன, அமைச்சர்களுக்கு தகுதி இல்லைங்கிறத இவ்வளவு சுத்தி சுத்தி சொல்றீங்களா?
இதற்கு இதுல வேற என்ன நாம எடுத்துக்க முடியும்? இப்ப அமைச்சர்களுடைய பணி என்ன? இப்ப ஒரு கொள்கையை செயல்படுத்துறதுக்கு ஐஏஎஸ் அதிகாரியோட உறுதுணை இருக்கலாம். அதை எடுத்துட்டு வந்து மக்கள் மத்தியில சொல்றதுக்கு ஒரு மக்கள் பிரதிநிதிக்கு, ஒரு மக்கள் பிரதிநிதி தான் அவங்க. அப்ப அவர்களுக்கு அந்த தகுதி இருந்து அவர்களுக்கு தானே மக்களோட பல்ஸ் தெரியும்.
இல்ல இல்ல, அமைச்சர்களை பேசக்கூடாதுன்னு சொல்லல மேடம்.
இப்ப நீங்க அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிறவங்களுக்கு
அரசினுடைய திட்டங்கள், அரசினுடைய சாதனைகள், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் வந்து தெளிவுபடுத்துறதுக்கு இவங்களை வந்து செய்தி தொடர்பாளராக போடுறோம்னு எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த திட்டங்களை தெளிவுபடுத்துறது வந்துங்க அவங்க வந்து அமைச்சர்கள்ட்ட தெளிவுபடுத்தலாம்.
ம்
ஒரு திட்டமோ ஒரு மக்களோட கோரிக்கையோ மனுக்கள் வாங்குறாங்க, திங்கட்கிழமை குறை தீர்ப்பு கூட்டம்லாம் நடக்குது, அது மூலமாக அந்த பகுதி பிரச்சனைகளை அந்த பகுதியில் உள்ள கலெக்டர் வாங்கும் போது இது மாதிரி மக்களுக்காக செய்ய போறோங்கிற விஷயத்த ஒரு அமைச்சர்கிட்ட தெளிவுபடுத்தலாம்.
ம் ம்
ஆனா அதை கொண்டு வந்து அவங்க மக்கள் மத்தியில சேர்க்க வேண்டியது அமைச்சருடைய வேலையாகத்தான் இருக்கணும்.
ம்
அது IAS அதிகாரியோட வேலை கிடையாது. அந்த இடத்துல அவர்களோட பணின்னு சொல்லி எங்கேயாவது யாராவது படிச்சா, நம்ம சார் ராஜகம்பீரன் சார் கூட எங்கேயாவது படிச்சிருந்தா IAS பணிகள்னு நீங்க எல்லா லாங்குவேஜ்லயும் போட்டு படிங்க. எங்கேயாவது அவங்க மக்கள்கிட்ட போய் அவங்க வந்து இதெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்கணும் சொல்லிட்டு இருக்கணும்னு எங்கேயாவது இருக்கான்னு மட்டும் எடுக்க சொல்லுங்க. அவங்களோட மெயின் ஒர்க் வந்து எக்ஸிகியூஷன் அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் தான்.
ம் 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 ம்.
அந்த ரெண்டு நிர்வகிக்கிறதும் செயல்படுத்துவதும் தான் அவர்களுடைய வேலைகளா இருக்க தவிர அதை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் இங்க மக்கள் பிரதிநிதிகள் இருக்காங்க.
இல்ல, ஒருவேளை இதுதான் திராவிட மாடல் ஆச்சே, ரொம்ப வித்தியாசமான மாடல் இல்ல, அதனாலதான் சரி IAS அதிகாரிகளை வச்சு நாங்க இப்படியெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம்னு கூட அவங்க விளக்கம் சொல்லலாம் இல்லையா?
இத நான் அப்புறம் நானும் அவசரப்பட்டு ஏதாவது வார்த்தை சொல்லிடுவேன் தம்பி, அப்புறம் நீங்க பேசாதீங்கம்பீங்க. இது திராவிட மாடல்னு எடுத்துக்கிறதா இல்ல அறிவிலி மாடல்னு எடுத்துக்கிறதா? நான் தமிழ்ல அழகான வார்த்தை இருக்கு, வேற ஏதாவது அறிவிலி, அறிவிலின்னா நல்லா தமிழ் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால இந்த மாடல் அப்படிங்கிறது ஒரு திறமையானவர்கள் இல்லைங்கிறதையும் இவர்களால வந்து மக்களை கூட சந்தித்து எதையுமே சொல்ல முடியாதுங்கிற மாதிரியும் ஓட்டு கேட்கறதுக்காகவும் மற்ற எல்லாத்துக்காகவும் மக்களுடைய இருக்கவங்களால அரசோட திட்டம் இது எது நாங்க செய்யறோங்கிறத சொல்ல முடியாது. இதுக்கு எங்களுக்கு IAS அதிகாரி இந்த குறிப்பா இந்த 8 மாசத்துக்காக நாங்க வந்து நியமிக்கிறோம் அப்படிங்கும் போது இது முழுவதுமாக விளம்பரம் தேடிக்கொள்வதற்காக திமுகவை பற்றி ஒரு IAS அதிகாரி வாயிலாக விளம்பரப்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க. இது வந்து இன்னும் சரி, நாங்க தொடர்ச்சியாக அவங்க
ம். ஏன் கட்சிக்காரங்க சொன்னா நம்ப மாட்டேங்கிறாங்களா மக்கள்? அதனாலதான் IAS அதிகாரி சொன்னா நம்புவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கோ திமுகவுக்கு?
நிச்சயமாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும். எதிர்கட்சி தலைவர் அவர்கள் வந்து குறிப்பிட்டது போல அவங்களுடைய மருமகன் அவர்கள் ஏதாவது ஒரு ஸ்கிரிப்டை யோசிச்சிருப்பாரு. அந்த ஸ்கிரிப்ட்ல இதுவும் ஒன்றாகத்தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம். இது எல்லாமே திமுகவோட ஸ்ட்ராட்டஜிங்கிறீங்க.
இந்த ஸ்கிரிப்டுமே ஒன்றாக இருக்கும். இந்த ஸ்ட்ராட்டஜியை ரெடி பண்ணி இது மாதிரி செயல்பட்டு இவங்களை உள்ள கொண்டுட்டு வந்து இவங்களை வச்சு விளம்பரப்படுத்துவோம் அப்படிங்கிறது கூட இவங்களுடைய ஷார்ட்கட்.
ஓ. ஆனா திமுக வேறு தமிழக அரசு வேறு அப்படின்னு அவங்க வேறுபடுத்தி பாக்குறாங்க.
யார் வேறுபடுத்தி பாக்குறா?
திமுக காரங்க தான் ஆல்ரெடி வந்து கவர்னரோட டீ பார்ட்டிக்கு போனப்ப நாங்க திமுகவாக போகல, தமிழக அரசாக போனோம்னு சொன்னவங்க தான் இன்னைக்கு இந்த IAS அதிகாரிகள் நியமனத்தையும் அரசு தான் நியமிச்சிருக்கு, கட்சிக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு விளக்கம் சொல்லுவாங்க.
இது வந்து திமுகவுடைய என்ன மாடல்னு எல்லாருக்குமே தெரியுங்க. இப்படியும் பேசுவாங்க, அப்படியும் பேசுவாங்க.
ஓ,
அவர்களுடைய பேச்சு அப்படிங்கிறது முழுவதுமாக அவர்களை எப்படியாவது ப்ரொமோஷன் பண்ணி விளம்பரப்படுத்தி அப்பாவி மக்களை எப்படி வந்து சென்ற முறை வந்து பொய்யான வாக்குறுதிகளை எல்லாம் கொடுத்து மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தாங்களோ அதே மாதிரி இந்த முறையும் உங்களுடன் ஸ்டாலின், உங்களை தேடி வர, உங்களோட இருக்க, இவ்வளவு வருஷமா எங்க இருந்தாருன்னு தெரியல, இப்பதான் புதுசா வர்றாரு.
சுருக்கமா.
எல்லா மக்களும் கேட்பாங்க, நல்லாவே கேட்பாங்க. குறிப்பாக பெண்கள் நிறைய கேட்பாங்க. பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில போதை கலாச்சாரத்துல இன்னைக்கு நாடு இருக்கும்போது எல்லா கேள்விகளுக்குமே அவங்க இனிமேதான் பதில் சொல்லணுங்கிற ஒரு நிலைக்கு வந்திருக்காங்க. இது வந்து இந்த மாதிரியான ஒரு ஷார்ட்கட்டான ஒரு குறுக்கு வழியை பயன்படுத்துறதுங்கிறது சரியானதாக இருக்காது. இது ஒரு குறுக்கு வழிதான்.
ஏன் இதை குறுக்கு வழின்னு நீங்க டிஃபைன் பண்றீங்க அப்படிங்கிறது தொடர்பான முழு விவரங்களை அடுத்தடுத்து நம்ம பேச.
ஐஏஎஸ் அதிகாரிகளை நீங்க
ராஜ் பிரியா, ரொம்ப சுருக்கமாக இறுதி கருத்து.
இல்ல, இந்த மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகளை வந்து வேறு ஏதாவது மக்களுக்கான ஒரு செயல் திட்டத்தை வந்து செயல்படுத்துறதுக்காக நீங்க பயன்படுத்திருந்தீங்கன்னா உண்மையாகவே நீங்க ஒரு மக்களுக்கான அரசாக பார்க்கப்பட்டிருப்பீங்க. நீங்க எப்ப வந்து ஒரு செய்தி தொடர்பாளர் மாதிரி நீங்க பயன்படுத்துறீங்களோ அப்பவே இது உங்களுடைய சுயநலத்திற்காக அவர்களை பயன்படுத்துறதுங்கிறது வெட்ட வெளிச்சமா வெளிப்படை தன்மையோட தெளிவா தெரியுது.
திமுக தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்துறாங்களா?
நிச்சயமாக, நிச்சயமாக. ஏன்னா இவங்களோட சீனியாரிட்டி அப்படிங்கிறதுங்க இன்னைக்கு நிறைய இடத்துல தேவைப்படுது, எத்தனையோ இடங்கள்ல தேவைப்படுது. இன்னைக்கு இருக்கிற நிர்வாக கோளாறு, இவங்க நிர்வாகமே பண்ண தெரியாம இவங்க எல்லாம் சொல்றதையுமே கேட்கறது இல்ல. இப்ப ஐஏஎஸ் அதிகாரிகள் சொல்றது கூட கேட்காம தான் இன்னைக்கு ஆட்சியாளர்கள் ரொம்ப முன்னுக்கு பின்னா நடந்துகிட்டு, நீங்க சொன்னது போல நிறைய குளறுபடிகளோட தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த குளறுபடிகளை எல்லாம் நீக்குவதற்கு நிர்வாகத்துக்குள்ள கொண்டுட்டு வர வேண்டியவங்களை போய் நீங்க பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துற மாதிரி கொண்டுட்டு வர்றது எந்த இடத்துல எந்த விதத்துல அது நியாயமாக இருக்குங்கிறது தான் என்னோட கேள்வியா இருக்கு.
கண்டிப்பாக இந்த கேள்விதான் மக்கள் மனங்கள்லயும் இருக்கு. அந்த கேள்விக்கு காலம் கண்டிப்பாக பதில் சொல்ல நம்மளும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.